எல்லாமே பார்த்தீங்கன்னா south of Tamil Nadu, south India இல்லை, சவுத் ஆஃப் தமிழ்நாடு, ராஜபாளையத்துலேருந்து வர்றேன். என்னுடைய எய்மே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ஒரு வாட்டி வரணுங்கிறது தான். ஸோ இப்போ சென்னையிலே செட்டில் ஆகிருக்கும். ஏன்னா அதிகமாக ஆசைப்படக்கூட தெரியாது, அதிகமாக ஆசைப்படக்கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் வந்துருக்கேன். ஸோ பேக்ரவுண்ட்லாம் சொன்னால் பெரிய பேக்ரவுண்டே இருக்காது. ஸோ இங்கே வந்து ஐடியில் தான் நான் வேலை செஞ்சேன். ஐடியில் ஒரு 15 இயர்ஸ். ரிஸ்க் எடுக்கிறதுனா என்னன்னே தெரியாது. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ரிஸ்க்கும் எடுத்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு படித்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வரணுங்கிறத ஃபீல் பண்ணி உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து 2014-15 அந்த பீரியடில் 3 lakhs வச்சு ட்ரேடிங்குள்ளே வந்தேன். ஸோ டே ஒன்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து I am doing option trading, doing option trading. என்னுடைய டார்கெட்டே பார்த்தீங்கன்னா 3 lakhs வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம், லாஸ் வந்துச்சுன்னா நமக்கு வேணாம், நம்ம அப்படியே ஜாப்லேயே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட மைண்ட் செட். நான் ஏன் ரிஸ்க் எடுக்க வேணாம், ஏன் ரிஸ்க் அதிகமாக எடுக்கிறது இல்லைன்னா என்னுடைய சின்ன வயசில் வந்த ஜேர்னி தான் காரணம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போகும்போது 13 இயர்ஸ், 13 வயசில் வேலைக்கு போகும்போது 13 ரூபா சம்பளம், 13 rupees salary. So ரிஸ்க்னா பார்த்தீங்கன்னா வந்து ரிஸ்க் எடுக்கவே தெரியாது. ஏன்னா என்னோட பேக்ரவுண்ட் அப்படி, அதிகமான ரிஸ்க் எடுத்து பழக்கமே இல்லை. இதுக்கும் இந்த ட்ரேடிங்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால தான் I'm going to explain to you. Okay, right. அங்கேருந்து வரும்போது இப்போ 3 lakhsல ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்கு ஒரு ஜேர்னி இருக்குது. நீங்கள் யூடியூப்ல போய் பாருங்க, 3 lakhs to 3 crores ஒரு வீடியோ. எத்தனை பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா பாருங்க. ஐடி ஜெகன் கேபிட்டல் ஜோன்னு நீங்கள் யூடியூப்ல அடிச்சுன்னா அந்த வீடியோ வரும். அதை நான் சொல்லியிருப்பேன் எப்படி கேபிட்டலில் ரேம்ப் அப் பண்ணேன்னு. ஸோ 2018லேருந்து ஃபுல் டைம் ட்ரேடர்ஸ். ஸோ இப்போ நான் கிட்டத்தட்ட 20 கோடிக்கு மேலே ஓன் கேபிட்டல் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ 3 lakhsலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம ஸ்ட்ராட்டஜிக்குள்ள போயிடலாமா? போயிடலாம். Okay, right. So ஆப்ஷன்ல நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு. டே ஒன்ல இருந்து நான் ஆப்ஷன் செல்லிங். எத்தனை பேருக்கு ஆப்ஷன் தெரியாது? இது உங்களுக்கு ஒரு ஏலியன் கான்செப்ட் மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்டாக் மார்க்கெட்ல வந்தீங்கன்னா இதை லேர்ன் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? சரி, ஆப்ஷன் ட்ரேடிங்ல வந்து 2 கேட்டகரிஸ் இருக்கு. So 2 categories. Primarily one is option buying. அதுதான் நிறைய பேர். எத்தனை பேர் ஆப்ஷன் பை பண்றீங்க? ஓகே, நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் கூட we started doing a little option buying strategies as well, but primarily into selling தான். இந்த செல்லிங் ஏன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ட்ரேடிங்ல வந்து 2 இருக்கு. ஒன்று ஸ்பெகுலேஷன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து insurance business. Okay, so directions வரும்போது வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க? You will bed. Long போகணுமா, ஷார்ட் போகணுமா, மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகுமா, எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணணும், டார்கெட் எங்க, ரிஸ்க் என்னன்னு பார்ப்பீங்க, கரெக்டா? அதுல வந்து you need to have alpha. ஆல்ஃபானா என்னன்னா கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ண உங்களுக்கு தெரியணும், கரெக்டாக மார்க்கெட் எங்கே போகணும்னு தெரியணும். அப்படின்னா தான் ப்ராஃபிட் பண்ண முடியும். பட் செல்லிங்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து you have a edge time decay.
நீங்கள் தப்பாகவே இருந்தாலும் நீங்கள் ஆப்ஷன் செல் பண்ணீங்கன்னா, நீங்கள் ட்ரா டவுனில் போகலைன்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ராஃபிட்டபுளாக தான் இருப்பீங்க. ஸோ செல்லிங்னு வரும்போது நான் ஏன் செல்லிங் வந்தேன்னா, நிறைய பேர் செல்லிங்னு வரவே மாட்டாங்க. நான் ஏன் செல்லிங்ல வந்தேன்னா, பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாருமே செல் தான் பண்ணுறாங்க. Big people more than 10 CR 15 CR வச்சுருக்கவங்கலாம் வந்து செல் தான் பண்ணுறாங்க. அதனால நம்ம ஆப்ஷன் செல் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் வந்தேன். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்து செல்லிங் வரது முதல்ல கேஷ் மார்க்கெட் ட்ரை பண்ணி, ஃபியூச்சர் ட்ரை பண்ணி, ஆப்ஷன் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் வருவாங்க. பட் ஸ்ட்ரெயிட்டாகவே அமெரிக்கா மாப்பிள்ளைலாம் கிடையாது, டேரெக்டாக ஹீரோ தான். அது மாதிரி வந்து டேரெக்டாக செல்லிங் சைடில் தான் நான் ஓகேங்களா? ஸோ செல்லிங் ஸ்ட்ராட்டஜியில் நிறைய ப்ராஃபிட் இருக்குது, நிறைய ப்ராஃபிட்ல கன்சிஸ்டண்டாக ப்ராஃபிட் இருக்குது. அந்த செல்லிங் ஸ்ட்ராட்டஜியில் எக்கச்சக்க ஸ்ட்ராட்டஜி இருக்குது. Short strangle, short straddle, iron condor, iron fly, butterfly, calendar spread, n number of strategies இருக்கு. என் நம்பர் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு. ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா லாங்கு ஷார்ட், அவ்வளோதான். ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா லாங் ஷார்ட், மார்க்கெட் புல்லிஷா பேரிஷா, அவ்வளோதான். பட் செல்லிங்னு பார்க்கும்போது வந்து எக்கச்சக்க காம்பினேஷன்ஸ் இருக்கு. ஃபியூச்சர்ல வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கிடையாது, ஒரே ஒரு காம்பினேஷன் தான். மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகுமா. பட் செல்லிங் வரும்போது you have different different strategies. அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வந்து ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். இந்தியன் மார்க்கெட்டுக்கு வந்து தெரியாது. இந்தியன் மார்க்கெட்டு தெரிஞ்சதெல்லாம் அதை ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் கால் ஆப்ஷன் வாங்குறது, புட் ஆப்ஷன் வாங்குறது, கரெக்டா இல்லையா? ஓகேங்களா? ஸோ இந்த செல்லிங் ஸ்ட்ராட்டஜியில் எப்படி ப்ராஃபிட் பண்றது அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போறேன். அதுவும் டிடிஇ, டிடினா time to expiration. Time to expiration, எக்ஸ்பைரிக்கு நான் எவ்வளோ நாள் இருக்கு, how many days before expiry அப்படிங்கிறது தான் டைம் டு டிடிங்கிறது வந்து. 1 டிடினா என்ன அர்த்தம்னா, நாளைக்கு எக்ஸ்பைரி இன்னைக்கு ட்ரேட் பண்றேன், அதான் 1 டிடி. நாளைக்கு எக்ஸ்பைரி இன்னைக்கு ட்ரேட் பண்றீங்க, நாளைக்கு எக்ஸ்பைரி இன்னைக்கு வச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் 1 டிடின்னு பேர். ஓகேங்களா? இது 1 டிடி மட்டும் இல்லை, 2 டிடி கூட பண்ணலாம். பட் 1 டிடியில ரொம்ப அருமையாக வேலை செய்யும். ரைட். ஸோ என்னை பற்றி சொல்லிட்டேன்.
நான் உள்ள வந்துடலாம்.
ஸோ 5 பைசாவோட இது வந்து ஃபாஸ்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2019 நான் வந்து I'm working with 5 Paisa. So they are giving their native API as well as XTS API கொடுக்குறாங்க. பவர்ஃபுல் பிளாட்ஃபார்ம், NX ஆப்ஷனோட டைப் பண்ணியிருக்காங்க.
உள்ள போறீங்க.
So strong partner, account open பண்ணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். So you have a different scheme in broking, discount broking also you can do. API also is a free of cost. They are giving XTS API as well as XTS API as well as their native API.
hotel இருக்கு பக்கத்தில். ஹோட்டலை Left வரும், செகண்ட் லெஃப்ட் இருக்கும்.
So make use of it. Right. So நான் என்ன சொல்ல போறேன்னா, ஆப்ஷன் செல்லிங் மித்து என்ன அப்படின்னா, ஆப்ஷன் செல்லிங்னா அன்லிமிட்டெட் லாஸ் அப்படிம்பாங்க இல்லையா, ஒன்று ஒன்றா கவர் பண்றேன்.
உள்ள போனீங்கன்னா இருக்கு. நம்ம ஃபிஃப்த்து பில்டிங் தான்.
ஓகே,
ஆமாம்.
ஆப்ஷன் செல்லிங்னா அன்லிமிட்டெட் ரிஸ்க்பாங்க இல்லையா, அது உண்மைதான். Option selling it comes with unlimited risk only if you are selling naked option.
ஆ ஆமாம்,
மார்க்கெட்டுக்கு வந்துட்டா ரெண்டு விஷயத்துல வந்து you have to be very very strict, strict ஆஃபீஸராக இருக்கணும், ஸ்ட்ரிக்ட் ஹெட் மாஸ்டராக இருக்கணும். எது இல்லைன்னா, either you have to put a stop loss or you need have a hedge.
இது ரெண்டு இல்லாம நீங்க ட்ரேட் பண்ண, நீங்க ப்ராஃபிட்டே பண்ணாட்டாலும் பிரச்சனை கிடையாது. நீங்க ப்ராஃபிட்டே பண்ணாட்டாலும் பிரச்சனை கிடையாது. Either you have a stop loss or hedge. ஏன் சொல்றேன்னா ஓவர் நைட்ல வந்து உங்களுக்கு எது வேலை செய்யாது? ஸ்டாப் லாஸ் வேலை செய்யாது. ஓவர் நைட்ல என்ன வேலை செய்யாது? ஸ்டாப் லாஸ் வேலை செய்யாது. ஸோ ஓவர் நைட் வரும்போது you need have a hedge, இன்ட்ராடேல வரும்போது you need have a stop loss. இது இல்லாம நீங்க பண்ணீங்கன்னா நீங்க பண்ணவே பண்ணாதீங்க. யாருக்கு ஸ்டாக் மார்க்கெட் வேலை செய்யாதுன்னா லூஸ் ஹேண்ட்ஸ், தமிழ்ல சொல்லுவாங்க ஓட்டக்கை. இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் பயப்படுற ஆளுக்கு மட்டும்தான் இது நல்லா வேலை செய்யும். லாஸ் இதுக்கு மேல வந்து வந்தா என்னால முடியாது அப்படிங்கிற ஆளுக்கு மட்டும்தான் வேலை செய்யும். Otherwise it won't work out at all. Okay, so either you have a stop loss or hedge. அது பண்ணீங்கன்னா நீங்க ஆப்ஷன் செல்லிங் தாராளமா பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, ரெண்டாவது இப்போ என்ன பண்ண போறோம்னா மார்க்கெட் அனாலிசிஸ் பண்ண போறோம். மார்க்கெட் அனாலிசிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன போறோம், ஸ்ட்ராட்டஜி டிசைன் பண்ண போறோம். எப்படி ஸ்ட்ராட்டஜி டிசைன் பண்ணணும், எங்க பை பண்ணணும், எங்க செல் பண்ணணும், எத்தனை லாட் பண்ணணும், எப்போ என்ட்ரி பண்ணணும், எப்போ எக்ஸிட் பண்ணணும், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் எவ்வளவு, பொசிஷன் சைஸ் எவ்வளோ பண்ணணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரைட்டா? ரைட். ஸோ அனாலிசிஸ் பண்றதுக்கு வந்து இப்போ இதுக்கு முன்னால ராகுல் வந்து ஆர்எஸ்ஐ சொன்னாப்ல எப்படி மார்க்கெட் மேலே போகுதுன்னு, சரிங்களா? இண்டிகேட்டர்ஸ் பேஸ் பண்ணி n number of indicator, MACD, RSI, lot of indicator. நம்ம என்ன பண்ண போறோம்னா டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட். டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்னா எத்தனை பேருக்கு தெரியாது? Okay, very good. இப்போ உங்களுக்கு கேஷ் மார்க்கெட் தெரியும் இல்லையா? கேஷ் மார்க்கெட்டுக்கு அப்படியே பேரலா போறதா பாத்தீங்கன்னா டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட், சரிங்களா? நீங்க பால் வந்து ஒரு அண்டர்லைன் அப்படின்னா தயிர் வந்து டெரிவேட்டிவ்ஸ், கரெக்டுங்களா? nifty ஒரு இடத்துல போகுதுன்னா பேங்க் nifty ஃபியூச்சர்ஸும் அதே ஆங்கிள் தான் போகும். ஸோ ஈக்விட்டியில எவ்வளவு ட்ரேட் ஆகுதோ அதுக்கு விட பல மடங்கு டெரிவேட்டிவ்ஸ்ல ட்ரேட் ஆகும். ஓகே, ஸோ இந்த டெரிவேட்டிவ் டேட்டாவை வச்சு நீங்க என்ன பண்ணலாம்னா you can extract some information, market is புல்லிஷா பேரிஷா அப்படிங்கிறது. புரியுதுங்களா? டெரிவேட்டிவ்ஸோட டேட்டா அது என்னென்ன டேட்டான்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ், ரெண்டு டெரிவேட்டிவ்ஸ் இருக்கு இல்லையா, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன். இந்த டேட்டாவை டெரைவ் பண்ணி மார்க்கெட் மேல போதா கீழே போதான்னு நீங்க you are going to guess it. Okay, first future position. எத்தனை பேருக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னா தெரியாது? ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னா எனக்கு தெரியாது. Open interest is nothing but என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து when you buy a contract in Nifty futures, ஏதாவது ஃபியூச்சர்ஸ்ல வாங்கினீங்கன்னா இன்னொருத்தர் செல் பண்ண போறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கான்ட்ராக்டை ஓப்பன் பண்றீங்க, அப்போ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க. நீங்க வந்து இப்போ வந்து கிண்டியில ஒரு இடம் வாங்க போறீங்க, you are going to buy a land in Guindy. புதுசா ஒரு கான்ட்ராக்ட் ஓப்பன் பண்றீங்க இல்லையா, டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்றீங்க இல்லையா, பை பண்றீங்க, செல் பண்றீங்க, புது கான்ட்ராக்ட் ஓப்பன் ஆகுது. ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணலாம் தெரியுமா உங்களுக்கு? ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்ன ஆகும்? குறையும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்?
கான்ட்ராக்ட்ஸ் அதிகமாக.
மேலே போகுதுன்னு அர்த்தம் கிடையாது, ஸ்பெகுலேஷன் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
இன்ட்ரெஸ்ட்
என்ன அர்த்தம்?
ஸ்பெகுலேஷன்.
நிறைய பேர் ஸ்பெகுலேட் பண்றாங்க. என்ன அர்த்தம்? ஸ்பெகுலேட் என்ன அர்த்தம்? சில பேர் மேலே போங்கிறாங்க, சில பேர் கீழே போன்னு சொல்றாங்க.